ஒரு வேளை வந்து பிஎம் வந்து நார்த் இந்தியாவை சேர்ந்தவராக இருந்ததுனால வந்து இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து ரெகுலர் பண்றாங்க. ஸோ இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த டவுட் இருக்கும், நான் என்ன சொல்றேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியாம இருக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கூட பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ கிளப்பலாமா? வாங்க.
வழக்கமாக மேரேஜ் பண்ண மூணு மாசத்துல வந்து மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கான சர்டிஃபிகேட்டும் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போயிட்டுருக்கு. அப்படி இல்லைன்னா ஃபைன் போட்டு தான் வந்து ரெஜிஸ்டர் பண்ண மேரேஜை வந்து சர்டிஃபிகேட்டையே வந்து உங்களால் கலெக்ட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி வர மேரேஜ் சர்டிஃபிகேட்டை வச்சு தான் வந்து அப்புறமா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணால் கூட உங்களால் பண்ண முடியும். அதுவே நம்ம சவுத் இந்தியன் வந்து இப்போ வர ப்ராப்பர் ஃபாலோஅப்ஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நார்த் இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒழுங்காகவே சில பேர்லாம் பண்ணுறதே கிடையாது. இதே நம்ம சவுத் இந்தியன்ஸ் பண்ணியிருந்தால் அந்த கேம்ப்பு இந்த கேம்புன்னு போட்டு நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணி அவேர்னஸை க்ரியேட் பண்ணி எப்படியெல்லாம் வந்து பண்ண வச்சுருப்பாங்க. இதே நார்த் இந்தியன்ஸ் ராஜ்யங்கிறதால வந்து எதுவுமே பண்ணாமல் அசால்ட்டாக விட்டுறாங்க பார்த்துக்கோங்களேன். இது மாதிரி ஒரு சிலர் வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட்டை ரெஜிஸ்டர் பண்ணுறதுனால நிறைய பேர்த்துக்கு வந்து பாஸ்போர்ட் வந்து எடுக்க முடியாமல் ரொம்பவே தடுமாறுறாங்க. அவங்களுக்காக கவர்மெண்ட் கொண்டு வந்த ரூல்ஸ் தான் வந்து இனி பாஸ்போர்ட் அப்ளை பண்ணணுன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட்டே தேவையில்லைங்க. உங்கள் ஹஸ்பண்ட் பேர் போட்டு உங்களுக்கு மேரேஜ் சர்டிஃபிகேட் கொண்டு வந்துடுவாங்க. இனி ரிலாக்ஸாக வந்து நீங்களே வந்து மேரேஜ் சர்டிஃபிகேட் இல்லாமலே வந்து பாஸ்போர்ட் ரெஜிஸ்டர் பண்ணி பர்சனல் டாக்குமெண்ட்டை வச்சே வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியான ப்ராசஸ் தான், சூப்பராக டெவலப் பண்ணிக்கலாம்.
இனி மேரேஜ் சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் வந்து பாஸ்போர்ட்டே அப்ளை பண்ண முடியும்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இது வந்து டாட் வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புறேன். Thanks for வாட்சிங். Keep support our channel and stay tuned with us. நாளைக்கு வேற யூஸ்ஃபுல்லான வீடியோவோட அது வரைக்கும் மீட் you. Bye bye.